பசங்க பாண்டியராஜ் இயக்கத்தில் vijay sethupathi, நித்யாமேனன், யோகி பாபு, சரவணன், காளி வெங்கட், RK Suresh, ஒரு பெரிய சொல்லிக்கிட்டே போலாம் பொழுது அவ்வளோ நட்சத்திர பட்டாளங்கள், ஒரு திருவிழா மாதிரி அப்படி வந்து ஜே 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 ஜேன்னு இருக்கிற மாதிரி ஒரு அவ்வளோ கேரக்டர்ஸ், அவ்வளோ நடிகர்கள் இருக்கிற தலைவன் தலைவி படத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த படத்தில் ஆரம்பத்தில் ஒரு கருப்பணசாமி கோயில், அந்த கருப்பணசாமி கோவிலில் ஒரு திருடன் வந்து உத்தரவுக்காக வந்து நிற்கிறாப்புல. ஒரு கருப்பனா திருட போகிறேன், ஒரு உத்தரவு கொடுன்னு. இன்னொருத்தர் வந்து குழந்தைய தூக்கிட்டு கணவன் வீட்டுக்கு தெரியாமலே குழந்தைக்கு முடிய இருக்க வராங்க. அதுவும் கணவனுடைய குலதெய்வ கோயிலுக்கு வராங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு கணவன் வந்து அவன் ஃபேமிலியோட வரான். வந்து இதுக்கிடையில அரசியல்வாதிகள் பஞ்சாயத்து பேச வராங்க. அப்புறம் ஒருத்தர் டிவிக்கு வராரு, ஒருத்தர் மொட்டை அடிக்க வர ஒரு பார்பர் ஒருத்தர் வராரு. இப்படி இந்த கேரக்டர் எல்லாம் வந்து ஒரு கருப்பணசாமி கோவிலுக்குள்ள கூடும் பொழுது இது என்ன கதையா, எங்கிருந்து இந்த கதை வந்து போகுது, என்ன இவங்க சொல்ல வராங்க அப்படின்னு பயங்கர குழப்பமா இருக்குது. அது vijay sethupathi வந்ததுல இருந்து கத்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே இருக்கும் பொழுது அங்கிருந்து ஒவ்வொரு கதையா தொடங்குது. வந்து ஒவ்வொரு குறிப்பா வந்து vijay sethupathi நித்யாமேனனும் யாரு, இவங்க கணவன் மனைவியா எப்படி கணவன் மனைவி ஆனார்கள், இவங்க எப்படி காதலிச்சு திருமணம் பண்ணாங்களா அல்லது பெற்றோர்கள் பார்த்து திருமணம் பண்ணதா அப்படின்னு அங்க போகுது. வந்து அந்த கதை போகுது. அந்த கதைக்குள்ள போகும் பொழுதுதான் ஓகே, ஒரு கணவன் மனைவி, அந்த கணவன் மனைவி ரெண்டு வீட்டாரும் வந்து ஒருத்தர் எப்பவுமே இருக்கு இல்லைங்களா, உங்க அம்மா வீடு என்ன ஒஸ்தியா அப்படின்வாங்க, உங்க வீடு என்ன ஒஸ்தியா அப்படின்னு இது வந்து ஆரம்பிக்கிற எல்லா இதுலயும் ஆரம்பிக்கிறது. அது மிடில் கிளாஸ்ல அதிகமா உள்ள ஒரு பிரச்சனை வந்து. அப்படி அந்த பிரச்சனையை, அந்த கணவன் மனைவிக்குள்ளா இருக்கிற பிரச்சனையை அப்படி கொஞ்சம் லேசா போக போட்டு தூக்கி விட்டுறது யாருன்னா ரெண்டு தரப்புலயும் இருக்கிறவங்க தான் வந்து. ரெண்டு தரப்புல இது நடக்கும் வந்து. இந்த ஒரு நாட்டு தாங்க பாண்டியராஜ் பிடிச்சிட்டாரு. இதுதான் வந்து ஒன்னும் இல்லை, ஒரு கணவன் மனைவிக்குள்ள எந்த அளவுக்கு ஊடல் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து சண்டையும் இருக்குது. எந்த அளவுக்கு அவங்க ஒரு நிமிஷம் பாசமா இருக்கிறாங்களோ அடுத்த நிமிஷம் டென்ஷனா ஆவாங்க. இப்படியா இருக்கிற அந்த வாழ்க்கைக்குள்ள அதெல்லாம் இருந்தாதான் போர் அடிக்காம போகும். சும்மாவே வந்து இல்ல கட்டி பிடிச்சி லவ் பண்ணிக்கிட்டே இருந்தா அது இன்ட்ரெஸ்டாவே இருக்காது. சும்மாவே எலியும் புனியுமா இருந்துகிட்டே இருந்தா அந்த வாழ்க்கையும் ஒன்றும் ருசிக்காது. இன்னைக்கு சண்டை போட்டுப்பாங்க, நாளைக்கு வந்து லவ் பண்ணுவாங்க, நாளைக்கு லவ் பண்ணுவாங்க, நாளைக்கு சண்டை போட்டுப்பாங்க. இதுக்குள்ள நடக்கிற அந்த குடும்ப பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த பிரச்சனைகள் எப்படி ஒரு ஈகோவா மாறுது, அந்த பிரச்சனைக்குள்ள எப்படி தேவையில்லாத கேரக்டரா உள்ள வருது, அந்த தேவையில்லாத கேரக்டர்லாம் இவங்க எப்படி உள்ள அனுமதிக்கிறார்கள், அப்படி உள்ள அனுமதிச்சால் அந்த கேரக்டர்னால ஒரு கணவன் மனைவிக்கான பிரச்சனை எந்த மாதிரியான பிரச்சனையா பூதாகரமாக ஆகும், அது ஒரு விவாகரத்து வரைக்கும் போகுமா அப்படின்ற ஒரு சீரியஸான மேட்ரு வந்து. இதை நீங்க எவ்வளோ காலத்தில் தமிழ் சினிமாவில் நிறைய விசு மாதிரியான இயக்குநர்கள் நடிகர்கள்லாம் அதை நிறைய மௌலி கௌலி எல்லாம் வந்து இதை வந்து தொட்டு அதை வந்து எப்படி சொல்றது, இதை நீங்க காமெடியாகவும் பண்ணலாம், பயங்கர சீரியஸாகவும் பண்ணலாம், அப்புறமா இதை வந்து எப்படி எந்த விதமாக பண்ணலாம். ஆனா பாண்டியராஜ் என்ன பண்றாரு, ஒரு மாதிரி சீரியஸா ஃபன்னா இந்த இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அப்படி வந்து தொட்டு, அதாவது எப்படி சொல்றது வந்து நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும், அது ரொம்ப விலாவரியா சொல்ல முடியாது. வந்து ஒரு கணவன் மனைவி அப்படின் பொழுது நீங்கள் இப்படி தான் இப்போ பேசிப்பாங்க இல்லைங்களா, புஜ்ஜு, செல்லம், அத்தான், அப்புறமா வந்து டார்லிங், இதெல்லாம் தாண்டி சார் மேடம் அப்படின்ற கணவன் மனைவி. மனைவி பார்த்து மேடம் கூப்பிட்றாப்புல, கணவனை பார்த்து சார் அப்படின்னு கூப்பிடுற அவங்களுக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் தான் இந்த படத்துடைய ஒட்டுமொத்த கதை. அதை எப்படி பிளே பண்ணியிருக்காரு அப்படின்னு இந்த படத்துல வந்து அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கும்போது முதல் பாதி முழுக்க அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்றது வந்து நித்யா மேனனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் என்ன பிரச்சனை, விஜய் சேதுபதிக்கும் ஆர்கே சுரேஷுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை, ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை என்னன்னே சொல்லவே மாட்டாங்க வந்து நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு ஒரு வடிவேல் காமெடி இருக்குல்ல, அது மாதிரியா போயிட்டே இருக்கும். நித்யா மேனனுக்கே தெரியும், நித்யா மேனனோட அண்ணன் தான் வந்து ஆர்கே சுரேஷ். டே உனக்கும் அவனுக்கும் விஜய் சேதுபதிக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். வீட்டுக்காரங்கிட்டையும் கேட்கும் வந்து உனக்கும் எங்க அண்ணனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு, உங்க அண்ணன்கிட்டே கேளு அப்படின்ட்டு இந்த பிரச்சனை. இதை தாண்டி ரெண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, இங்கிருந்து மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்து தூண்டி விட்டுறது. அங்க அம்மா வீட்டுக்கு போனா அம்மாக்காரி நீ அங்க போகாத, அது ஒரு குடும்பமா, அது பரோட்டா சோடா சுடுற குடும்பம், அந்த குடும்பத்துக்கு நமக்கு லாக்கிப்படாது அப்படின்னு சொல்றது. இப்படியா இருக்கிற இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க இப்படி போகுது. கொஞ்சம் ஃபன்னாவா இருக்குது. கருப்பணசாமி கோயிலுக்குள்ள அந்த கதை வருது, மறுபடியும் மாறுது. யோகி பாபு கொஞ்ச நேரம் காமெடி பண்றாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஒரு கதை போகுது. இப்படியா குழப்பம் குழப்பமா போய்கிட்டே இருக்கும் பொழுது vijay sethupathi கத்திக்கிட்டே இருக்கிறாரு, கத்திக்கிட்டே இருக்கிறாரு. வந்து ஆக்சுவலா என்னன்னா, நான் சில குடும்பங்கள்லாம் பார்த்துருக்கேன். அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு யாராவது செவிடா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட பேசி பேசி எல்லா கேரக்டரும் சத்தமா பேசுவாங்க. அது ஓன்னு கத்துவாங்க வந்து. அப்புறம் பார்த்தா அந்த குடும்பத்துல யாராவது ஒருத்தர் காது கேட்காம இருப்பாங்க. அது மாதிரி இந்த ஃபேமிலிக்குள்ள, vijay sethupathi ஃபேமிலிக்குள்ள யாருக்காவது காது கேட்கலையேன்ற அளவுக்கு முதல்ல எல்லாம் தோணுது. அதுக்கப்புறம் இயல்பாவே இப்படி கத்துறது தான் அப்படின்னு அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி நித்யா மேனன் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் வரும்பொழுது படம் கொஞ்சம் வேற மாதிரி இப்படி மாறுது. மாறி அந்த அந்த தடம் வந்து வேற வேற ஒரு விவகாரமா போய் இந்த பஞ்சாயத்து பண்றது, அப்புறமா எங்களை வந்து அமுச்சு விட்டுருங்கன்னு சொல்றது, குழந்தை எங்கிட்ட இங்க கொடுங்கன்னு சொல்றது, இப்படியா ஒவ்வொரு விஷயமா போய் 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 கடைசியில வந்து இப்போ அந்த குடும்பம்னு இருந்தா, கணவன் மனைவின்னு இருந்தா இதெல்லாம் இருக்குதான் செய்யும் ராஜா. இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு குடிப்பாங்க. இன்னைக்கு அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் முடிவு பிடிச்சி தரையில போட்டு பிறழுவாங்க, அடுத்த நிமிஷம் இதுவாயிடுவாங்க. அதெல்லாம் தாண்டி இவங்க விவகாரத்துக்குள்ள நீங்க யாரும் மூக்க நுழைக்காதீங்க, உங்க வேலை என்னவோ அந்த வேலையை பாருங்க. பாண்டியராஜ் ரொம்ப அதை வந்து இதான் சொல்றேன், இதை வந்து ரொம்ப சீரியஸாகவும் சொல்லலாம். இவர் வந்து ஒரு மாதிரி ரொம்ப லைட்டரா சொல்லி அதுல வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு மேஜிக்கும் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் உள்ள போகவே போகாதீங்க. மாமியாவா நீ மாமியா வேலையை பாரு, நாத்தனாரா நீ நாத்தனார் வேலையை பாரு, மாமனாரா நீ இது பண்ணு, இதுதான் வந்து கொழுந்தனாரா நீங்க அவங்கவுங்க வேலையை பாருங்க. கணவன் மனைவி அவங்க பாட்டுன்னு இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் ஆயிரங்காலத்து பயிர். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தருக்கு ஏதாவது பிரச்சனைனா ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி அவங்க தான் பார்த்துப்பாங்க. நீங்க யாரும் வரமாட்டீங்க. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. நீங்க ஆயிரம் இருந்தாலும் கூட அம்மாவுக்கு பிறகு மனைவின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க இல்லைங்களா, அதுதான் உண்மை. ஒரு அப்பா ஸ்தானத்தில் தான் கணவனை பார்க்கறது தான் ஒரு நல்ல மனைவிக்கு அழகு. இதை தான் சொல்றேன் நான். இதை வந்து நீங்க ரொம்ப சீரியஸா சொன்னீங்கன்னா எஸ்வி ரங்கராவ் படம் மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும் அது. அதை பாண்டியராஜ் ஒரு ரசிக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு.
பார்த்தீங்கன்னா அப்படியே முதல் ஹாஃப்லாம் ஒரு மாதிரி தொய்வாக போனாலும் தியேட்டரில் இந்த படத்தை ரசிக்கிறாங்க. அதுதான் இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பிஎன்சியில் ஒர்க் அவுட் ஆகிடும். ஏன்னா மிக சமீப காலமாக வருகிற ஹிட் படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி டிராமா, ஃபேமிலி சென்டிமெண்ட்டு. அதுதான் இந்த படம் வந்து தியேட்ரிக்கலாக ஹிட் அடிக்குது. ஹிட் அடிச்சா கூட சரி வந்து ஓடிடியில் செம ஹிட் அடிக்கும். வந்து குடும்பமே உட்காந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. அப்போ அந்த படத்தில் அப்போ வந்து மைனஸே இல்லையா அப்படின்னா, மைனஸ் அப்படின்னா திரைக்கதையில கொஞ்சம் தொய்வு இருக்குது. வந்து இப்படி போகுது வருது, எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. ஒரு கட்டத்துல அப்புறம் வந்து vijay sethupathi கத்திக்கிட்டே இருக்கிறாரு. எல்லா கேரக்டரும் எமோஷனலா பேசுறாங்க, ஆனா ஆடியன்ஸுக்கு எமோஷனல் ஆகல. சென்டிமெண்டா சில விஷயங்கள் சொல்றாங்க, சென்டிமெண்ட் ஆகல. ஆனாலும் ஏதோ ஒரு இடத்துல ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ல நித்யாமேனன் ஆகட்டும், vijay sethupathi ஆகட்டும், எல்லாரும் வந்து நாங்க வந்து அவ்வளோ பரோட்டா சாப்பிட்டோம், இவ்வளோ பரோட்டா சாப்பிட்டோம், கொத்து பரோட்டா சாப்பிட்டோம், பன் பரோட்டா சாப்பிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னங்க, ஏன்னா vijay sethupathi கேரக்டர் வந்து பரோட்டா கடை வச்சுங்கிறாரு அவரு. இப்படிலாம் சொல்லும் போது சரி ஏதோ பில்டப் பண்ணி சொல்றாங்க போல இருக்குதுன்னு பார்த்தா, ஏங்க எத்தனை விதமான பரோட்டா அங்க ரியலாவே சமைக்கிறாங்க. தயவு செய்து யாரும் பசியில இந்த படத்துக்கு போயிடாதீங்க. உண்மையா வந்து பசியில போயிட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்க படம் பார்க்குற மூடே இருக்காது வந்து. இல்லைன்னா ஒரு அரை வயிறோட போயிட்டு வந்து இந்த படம் வெளியே வந்தவங்க ஒரு நல்ல பரோட்டா கடை போயிட்டு செம கட்டு கட்டணுமான்னு தோணும். வந்து அத்தனை வெரைட்டியான பரோட்டா காமிக்கிறாங்க, எச்சில் ஊறுது. இதெல்லாம் மீறி இவ்வளோ கேரக்டர் பாண்டியராஜ் கொண்டு வருகிற இவ்வளோ கேரக்டருக்கும் அதுக்கான வேலையை வாங்கியிருக்காருன்னா யாரையும் வீணடிக்கலைங்க. ஒவ்வொரு கேரக்டரும் யாரையும் சோட போக வைக்கல. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக அந்த படம் வந்து சுகுமாருடைய கேமரா நல்லா இருக்குது, சொல்லவே தேவையில்ல. அவரே கூட 2-3 சீன்லாம் வராரு. சந்தோஷ் நாராயணனுடைய இசை, ஒரு பாட்டு வந்து திரும்ப திரும்ப கேட்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. கருப்புசாமி கோவில், அந்த கோவிலில் எந்த மாதிரியான வேண்டுதல் இருக்கும், எந்த மாதிரியான மனிதர்கள் வருவாங்க அப்படின்ட்டு ஒரு மதுரை பேக்ட்ராப்ல வச்சு சொல்லியிருக்காங்க வந்து. ஏன்னா என் பக்கத்தில் பார்த்தவர் வந்து மதுரைக்காரர் வந்து இப்படிலாம் நடக்குமா அப்படின்னா, இன்னொருத்தர் வந்து தஞ்சாவூர்காரர் வந்து இது கொஞ்சம் ஓவரா இருக்குன்னாரு. இல்லைங்க இப்படிலாம் எங்க பக்கம் நடக்கும், இதெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இதெல்லாம் தாண்டி vijay sethupathi அவர் பங்குக்கு வந்து ஓன் வழக்கம் போல கத்தினாலும் அவர் வந்து மனசுல பிடிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டரா வந்துட்டார். நித்யாமேனன் சொல்லவே தேவையில்லை. ஓவர் ஆக்டிங்கும் இல்லாமல் ஆக்டிங்கும் இல்லாமல் அதுக்கான பஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்குது. எல்லா கேரக்டரும் நீங்கள் சரவணாகட்டும், மற்றவங்களாகட்டும், காளி வெங்கட் ஆகட்டும், காளி வெங்கட்லாம் வந்து ஒரு அது சொல்லணும், ஒரு பர்த்டே பிள்ளையோட வந்து பர்த்டே கொண்டாடுறதுக்காக வராங்க, கேக் வெட்டுறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு. இப்படியா போகிற கதையில் என்ன சொல்றது வந்து சென்டிமெண்ட்டு, எமோஷ்னலு, மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறது, ஒரு கணவன் மனைவிக்கான உறவை வந்து கன்வே பண்ணுறது, இதெல்லாம் இருக்கும் பொழுது கொஞ்சம் எல்லாத்துலையும் கொஞ்சம் ஓவர் டோஸாக சேர்த்துட்டாரோ பாண்டியராஜ் அப்படின்னு தான் தோணுது. அதையெல்லாம் குறைச்சிட்டு இந்த மாதிரியான கதைகளில் நீங்கள் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஒரு ட்ராமா மாதிரி சொன்னாலும் சென்டிமெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், எமோஷனல் ரொம்ப ரொம்ப முக்கியம். எமோஷனல் சென்டிமெண்ட்டும் பாண்டியராஜ் கரெக்டாக இதுக்கு முந்தைய படங்களை பண்ணிடுவாரு. இதுல ரொம்ப ஓவரா பண்ணாம பண்றதுனால ஆடியன்ஸுக்கு சில இடங்கள்ல கனெக்ட் ஆகாம போகுது. ஆனா என்னன்னா தியேட்டர்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க, நிறைய சீனுக்கு சிரிக்கிறாங்க, அது ஒரு பெரிய பலம். இதுல பட்டு யோகி பாபு கூட கொஞ்சம் காமெடியெல்லாம் வந்து ரொம்ப நீங்க அதிகமாலாம் பண்ணாதீங்கன்னா அவர் வழக்கம் போல பண்ணி ஒரே ஒரே இடத்துல நிற்க வச்சு ஒரு பள்ளியோட உத்தரவுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. இடையில இடையில பஞ்செல்லாம் போடுறாரு. அதெல்லாம் தாண்டி திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஒரு ஃபேமிலியோட போயிட்டு ஒரு சனி ஞாயிறு இதை வந்து அப்படி ஒரு போனோமா, ஒரு ஃபேமிலி படம் பார்த்தோமா, ஒரு என்ஜாய் பண்ணோமா, ஏதோ பாப்கார்ன் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோமா, திரும்ப வந்தோமா ஒரு 4 மணி நேரம் அப்படின்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக அந்த படத்துக்கு போகலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.